கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் vijay கரூரில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். பலர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இச்சம்பவம் பெரும் துயரத்தை உண்டாக்கியது. இந்த சம்பவம் தொடர்பாக கரூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தவெக மாவட்ட செயலாளர்கள் இருவரை கைது செய்தனர். தொடர்ந்து தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் மீது வழக்கு பதிவு செய்தனர். கரூர் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார் நீதிபதி என் செந்தில்குமார். மேலும் திமுக அரசுக்கு எதிராக பேசுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திமுக அரசின் தவறை சுட்டிக்காட்டிய புதிய தலைமுறை சேனல் அரசு கேபிளில் இருந்து முடக்கப்பட்டிருப்பதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கரூர் தவெக கூட்ட நெரிசலில் சிக்கி பொதுமக்கள் உயிரிழந்த துயர நிகழ்வில் திமுக அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டிய புதிய தலைமுறை செய்தி தொலைக்காட்சியை அரசு கேபிளில் இருந்து தமிழகம் முழுவதும் முடக்கியிருக்கிறது திமுக அரசு. ஊடகங்கள் திமுக அரசின் ஊதுகுழலாக செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் முதல்வர் Mkstalin. அதற்குத்தான் பொதுமக்கள் யாருமே பார்க்காத குடும்ப தொலைக்காட்சிகளை வைத்திருக்கிறீர்களே, மக்கள் பிரச்சனைகளை கேள்விகளை வெளிக்கொள்ளும் ஊடகங்களை ஏன் முடக்குகிறீர்கள்? தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. முதலமைச்சர் சொந்த தொகுதியிலேயே போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் தூய்மை பணியாளர்கள் உயிரிழக்கின்றனர். தமிழகம் முழுவதும் கனிம வளங்கள் கொள்ளை போகின்றன. அரசு துறைகள் அனைத்தும் செயலிழந்து நிற்கின்றன. இப்படி ஒரு இருண்ட சூழலில் தமிழகத்தை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு ஊடகங்களை முடக்கிவிட்டால் மக்களுக்கு எதுவும் தெரியாது என்று முட்டாள்தனமாக ஐடியா எல்லாம் உங்களுக்கு யார் கொடுக்கிறார்கள் முதலமைச்சர் Mkstalin என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் அரசு கேபிள் இணைப்பில் புதிய தலைமுறை சேனலை தமிழ் சேனல்களில் வரிசையுடன் இடம்பெறச் செய்யாமல் பிற மொழி சேனலாக பட்டியலிட்டு திமுக அரசு முடக்கியிருப்பதாக வெளிவந்துள்ள தகவல் கடும் அதிர்ச்சி அளிக்கிறது. அதேபோல கடந்த இரண்டு ஆண்டுகளாக தமிழ் ஜனம் சேனலையும் அரசு கேபிள் இணைப்பில் இடம்பெறச் செய்யாமல் தடுத்து வருவது கடும் கண்டனத்திற்கு உரியது. தேர்தல் நெருங்கும் வேளையில் தங்கள் ஆட்சியின் தவறுகளை வெளிப்படுத்தும் நபர்கள் மீது வழக்கு பதிந்து முடக்க பார்க்கும் திமுக அரசு தற்போது ஒரு படி மேலே சென்று தனக்கு எதிரான செய்திகள் வெளியே வரக்கூடாது என தொலைக்காட்சி சேனல்களில் இணைப்பை முடக்கி வருவதும் திராவிட மாடலின் சுயரூபத்தை தோலுரித்து காட்டுகிறது. சிப்பை ஒளித்து வைத்தால் கல்யாணம் நின்றுவிடும் என்று சர்வாதிகார அரசு நினைப்பது சிறுபிள்ளைத்தனமானது. எத்தனை திரையிட்டு மறைத்தாலும் திசை திருப்பு நாடகங்களை நடத்தினாலும் மக்கள் மேடையில் திமுக அரசின் அனைத்து தவறுகளும் பட்டியலிடப்பட்டு கொண்டே இருக்கின்றன. வரும் சட்டமன்ற தேர்தலில் பாசிச திமுகவுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும் என கூறியுள்ளார்.